Idaiyankulam Pudupatti, அதனைத் தொடர்ந்து BSC Singampatti MK brothers captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும் காலதாமதமின்றி ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை நல்ல வந்த டீம்கள் காலதாமதமின்றி ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதேபோல் தங்களது அணியையும் கேப்டன் சரி நடத்திக் கொண்டு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Idaiyankulam Pudupatti, BSC Singampatti, MK brothers.
இதனையடுத்து இடையன்குளம் விசஸ் புதுப்பட்டி இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதனையடுத்து சிங்கம்பட்டி MK brothers இரு அணிகளும் தயார் நிலையில் இருங்கள்.
இங்கே கிடந்தியா
வள்ளியூர் அணிகள் 2 வெற்றி புள்ளிகளையும் பானாங்குளம் அணிகள் 1 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. இரண்டு அணிகளுக்கும் வெற்றி புள்ளிகள் சமநிலை.
5:30 10 மணிக்குள்ள முடிஞ்சிடல.
1 பாயிண்ட் வள்ளியூர்.
லைன் நம்பர் அவங்கள உட்கார வைங்க. லைன் நம்பர் 3-3. இரு அணிகளும் சம புள்ளியில் மிக விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். 3-3. வள்ளியூர் அணிக்கு மீண்டும் 2 வெற்றி புள்ளி. மிக அருமையாக ஆடிய
வள்ளியூர் அணிகள் 5 வெற்றி புள்ளிகளையும் பானாங்குளம் அணிகள் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
அஞ்சு
5G 4G எல்லாம் தாண்டி 8G போயிட்டு இருக்கேன்டா.
இதனை அடுத்து இடையன்குளம் விசஸ் புதுப்பட்டி இரு அணிகளும்
விசில் அடிச்சா விட்டுருங்க, விசில் அடிச்சா விட்டுருங்க.
தயாராகிடுங்கள். அதனை அடுத்து சிங்கம்பட்டி MK brothers.
Balachander மேடைக்கு வரவும். திரு பாலச்சந்தர் அவர்கள் மேடைக்கு வரவும். மளிகை கடை அதிபர் திரு பாலச்சந்தர் அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம இப்படி உனக்கு புரியாது, நீ கேமரா வேலை மட்டும் பாரு. ஐயோ
தேர்ட் ரைடு வள்ளியூர் அணிக்கு தேர்ட் ரைடு.
உன் போன கூட கூட குடு.
அவன் நம்பிக்கை நம்ம மேல.
விட்டுருங்க விட்டுருங்க. Time out
போன மட்டும் கூடாது, போன திண்டியாலே போகிறோம்.
Panangulam. அவங்கள உட்கார வைங்க. லைன் நம்பர் அவங்கள உட்கார வைங்க.
போனக்குள்ள
நீங்க உட்காருங்க.
அது அந்த இருக்கான காட்டு மாதிரி.
தேர்ட் ரைட் பானாங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
இந்த சிஎம் ட்ராஃபி எவனாட்டு செலெக்ஷன் ஆகல இல்லையா? சிஎம் ட்ராஃபி செலெக்ஷன் ஆகலான்ட்டு கேட்டேன். அதான் அவன் வேணா செலெக்ஷன் ஆவான்.
Idaiyankulam Pudupatti captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். இடையன்குளம் புதுப்பட்டி, அதனைத் தொடர்ந்து BSc Singampatti MK brothers, BSc Singampatti MK brothers captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் நமக்கு அவன் என் சைஸுக்கு இருக்கான்ல.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இடையன்குளம் புதுப்பட்டி கேப்டன் தங்களது அணியை அழைத்து வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் 68 65 கிலோ இருப்பானா? ஆ
வள்ளியூர் 7, பானாங்குளம் 5.
நீ இறங்கிருந்தியோ?
ஒரு துணி வாங்கி தரலாம்.
ஆ
Half time change.
இதனை அடுத்து
Idaiyankulam Pudupatti captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். ஆஃப் டைம் சேஞ்ச் வந்துச்சு, ஃபாலோ பண்ணிக்கோங்க, டைம் கணக்கு பண்ணிக்கோங்க. ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இடையன்குளம் புதுப்பட்டி, அதனைத் தொடர்ந்து BSC Singampatti MK brothers captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
ஆனால் நான் இப்போ ஸ்கூல் படிச்சிருந்தா எனக்கு நல்ல
வள்ளியூர் அணிகள் 7 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். பானாங்குளம் அணியினர் 5 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
படிச்சிருந்தா ஸ்போர்ட்ஸ்லேயே எடுத்து எப்படி வந்துடலாம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பானாங்குளம் அணியினருக்கு. 7-6. புள்ளிகளின் வித்தியாசம் 1.
அந்த அவன் வீடியோ இல்லை. சப்பாத்தி எப்படி எப்படி பேசுதான் வந்துக்க, எப்படி பேசிட்டு இங்கே வரும்.
இதனை அடுத்து இடையங்குளம் விசஸ் புதுப்பட்டி இரு அணிகளும் ஆயத்தமாயிருங்கள்.
இங்க பார்த்துட்டான போற இது இருக்கு. இவ்வளவு நேரம் நம்ம அவனை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு தடவை வாட்டி நம்மளை
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, விசில் அடிச்சா விட்டுருங்க.
அவர் பியூரிஃபை வாட்டர் மட்டும்
வள்ளியூர் அணிகள் 8,
டாக்டர் வாங்க, உங்கள் சேவை எங்களுக்கு தேவை.
பானாங்குளம் அணியினர் 6 வெற்றி புள்ளியை பெற்றுள்ளனர்.
எதையாவது தூக்கிட்டு வாங்க.
வாயிலையா அந்த பஞ்சு வச்சு அமுத்தி முடிஞ்சு.
ப்ளூ கலர் ஐஸ்கிரீம் வேணுமா
நம்ம கிறிஸ்தவ மாதிரி ஒரு 10 பாட்டில் ஸ்ப்ரே மட்டும் வாங்கி வச்சுக்கணும்.
Christopher? Blue colour ice cream வேணுமா? வெள்ளை கலர் ஐஸ்கிரீம் தூக்கம் வருது.
கொஞ்சோண்டு பஞ்சு வேலை முடிஞ்சு.
Ice cream sponsor.
நான் கொடுத்த ஐஸ்கிரீமோட வேல்யூவும் முடிஞ்சிச்சு. கிறிஸ்டபர் நீ கொடுக்குறியா? இடையன்குளம் புதுப்பட்டி கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். நீங்க ஆடுகளத்தின் அருகாமையில் வந்துடலாம். பாயிண்ட் 8-8. இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளனர். 8-8. இடையன்குளம் புதுப்பட்டி கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு அழைத்து வரவும். காலதாமதமின்றி ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பானாங்குளம் அணியினருக்கு. பறக்கும் படை பானாங்குளம்.
எப்போ நீ எப்படி பண்ண? நீ ஏன்டா இன்னைக்கு நான் ஃபேன் பேஜ் வச்சிருக்கேன், நான் ஃபேன் பேஜ் கிரியேட் பண்ணேன்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
துண்டு கொண்டாட சில்லி போட்டுருக்காம காப்பி பூரா தூக்கி வச்சிருக்கான் லேப்டாப்.
பானாங்குளம் 9, வள்ளியூர் 8.
தூங்குனா எப்ப மூஞ்ச கழுவிட்டாங்க.
ஒரு புள்ளிகள் வித்தியாசம்.
சொல்லிட்டு வாங்கினால அப்படி வாங்கிட்டு தின்னல கரெக்டு தானே?
இடையன்குளம் புதுப்பட்டி கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு அழைத்து வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தூங்காத.
மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம்.
இந்த கேமரா வச்ச அது துவைக்கலையே.
இடையன்குளம் புதுப்பட்டி கேப்டன் நீங்கள் ஆடுகளத்திற்கு வரலாம். காலதாமதமின்றி தங்களது அணியை அழைத்து வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Time out Panangulam.
Video வேற ஒரு பொசிஷன் வர்றாரு.
Valliyur 8, Panangulam 9. புள்ளியின் வித்தியாசம் 1. Valliyur 8, Panangulam 9. Third raid Panangulam அணியினருக்கு தேர்ட் ரைட். விட்டு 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 தூக்கி விட்டுருங்க. Time out Valliyur
Valliyur 10, Panangulam 9.
9. புள்ளியின் வித்தியாசம் 1.
ஒன்றும் பேசல. அதுக்கப்புறம்
தேர்ட் ரைட் வள்ளியூர் அணிக்கு தேர்ட் ரைடு. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். இடையன்குளம் புதுப்பட்டி கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்தி வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் ஆடுகளம் அருகில் வந்து நிற்க மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். 10-10 இரு அணியும் சம புள்ளியில் உள்ளனர். 10-10 இரு அணியும் சம புள்ளி. கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
புலம்பு
இடையன்குளம் புதுப்பட்டி கேப்டன் நீங்க ஆடுகளத்துக்கு வந்துடலாம். அதனைத் தொடர்ந்து BSc Singampatti MK brothers, BSc Singampatti MK brothers captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
இது இது இதை கொடுக்கறதுக்கு என்னது இருக்கு? அதனால ஒத்தி ஒத்தி வைக்காங்கப்பா செல்ல நொறுக்கி விடுறேன் பாரு ஒரு நாள் பிடிச்சி வச்சு.
தேர்ட் ரைட் பானாங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
உன் செல்ல உள்ள இருந்து என்னது பணத்தை எப்படி நோண்டி அள்ளிடுவோமோ?
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அது என்னது பேசி வச்சிருக்க?
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஆ,
பானாங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அதை கண்டுபிடிச்சு என்ன செய்ய போறோம்? அது நேற்று இங்கேருந்து உங்க வீட்டு வரைக்கும் எப்படி உள்ள
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. Super tackle 2 point time out Valliyur. 12-10. Valliyur 12, Panangulam 10.
Idaiyankulam versus Pudupatti ground பக்கத்தில் வந்துருங்க.
Third raid Valliyur அணிக்கு தேர்ட் ரைடு. வள்ளியூர் அணியினருக்கு third raid. Idaiyankulam Pudupatti, Idaiyankulam Pudupatti.
தெரியாத மாதிரி நடிக்க சப்புன்னு மூஞ்சில விட்டுருவேன். வழி விடணுமா? வழின்னு உங்க அப்பாட்ட சொல்லி தான் ஒரு ஏக்கர் வாங்கி விடணும். சரியான.
விட்டுருங்க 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 விட்டுருங்க.